ஹாய் மக்களே, எப்படி நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னா, சகர் சாப்பாடு, சோறு வந்துருக்குது, ரெண்டு ஒரு கறி வந்துருக்குது. நான் வீட்டில் செஞ்ச சிக்கன் கறி. அதுக்கப்புறம் குபூஸில் வந்து அவங்க ஒரு ஆடை மாட்டம் காய்ச்சி குபூஸை வச்சு ஊற ஊற வைப்பாங்க. அதில் ஒரு சிக்கனை போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து நம்ம ஊரில் கடப்பா செய்வாங்கள்ல, கடப்பாசி மாதிரி இங்கே ஒன்று ஜெல்லி, அது ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். ஹலோ மக்களே, இது வந்து நோம்பு திறக்கக்கூடிய டைம். என்னோடய அரபாப், அதாவது என்னோடய கஃபீல், என்னோடய ஓனர் ஒரு தோட்டம் ஒன்று வாங்கி தோட்டம் வச்சுருக்காப்புல. அந்த தோட்டத்தில் எல்லாரையும் உபசரித்து கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு சின்ன விருந்தாட்டம் கொடுத்துருக்காப்புல. நாலாம் தேதி இன்ஷா அல்லாஹ் பார்க்கறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. விதவிதமான சாப்பாடுங்க, சாப்பிட தான் முடியல. குபூஸ் இருக்குது, அதில் ரொட்டி இருக்குது, குபூஸும் இருக்குது, அதுக்குள்ளே ஐட்டம்ஸ் இருக்குது. இங்கிட்டு பாருங்களேன், சாப்பாடு சோறு எல்லாம் இருக்குது. வாங்க. நன்றி, வணக்கம்.